வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு வகையான குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ஒரு தடவை இது மாதிரி குருமா செஞ்சு பாருங்கள், வீட்டில் உள்ள எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ வாங்க, இந்த அருமையான குருமா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதாவது குக்கர் எடுத்திருக்கேன். நான் வந்து குக்கரில் தான் பண்ண போகிறேன். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணியில் கல்பாசி மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். மூணுலேருந்து நாலு கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு நாலு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நீளமாகவும் நறுக்கிக்கலாம், பொடியாகவும் நறுக்கிக்கலாம். அதோட கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இதில் மீடியம் சைஸாக ரெண்டரை தக்காளி சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முதலே உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்தோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சிரும். அதனால் போடையில் கவனமாக சேர்த்துக்கோங்க. முதல் வெங்காயம் வதக்கையில் உப்பு சேர்த்துருக்கு. இப்போ தக்காளிக்கு உப்பு சேர்த்துருக்கு, நிறைய சேர்த்துறாம. இப்போ வந்து நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ இந்த தக்காளி வந்து நல்லா ம மசியட்டும். அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். அதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். அது கூடவே பச்சை மிளகா வந்து நான் ஒரு பன்னெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்ப குட்டியாக இருக்கனால பன்னெண்டு எடுத்திருக்கேன். உங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இதோட வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். முன்னாடியே பொட்டுக்கடலை சேர்க்க மறந்துட்டேன், அதனால் இப்போ வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது கூடவே ஒரு மூணு முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இப்போ அரைச்ச பேஸ்ட் வந்து இப்போ இதில் சேர்த்துடலாம். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கறதுனால நல்லா தாராளமாகவே நீங்கள் தண்ணி ஊற்றலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தேங்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால நல்லா திக்னஸாகவே வரும். தாராளமாக வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு தண்ணியாக வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து சேர்த்துக்கணும், பச்சை மிளகா. இப்போ கலந்துட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னுமே நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு வந்து ஃபைனலாக ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா எப்பயும் சொல்கிற மாதிரி தண்ணி கொதிக்க வச்சு ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கொதி விட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக வந்துடும். உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி ரெண்டே விசில் விட்டிங்கன்னா போதும். அருமையான குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடு.
முந்திரி பருப்பு வந்து ஆப்ஷனல் தான், சேர்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக வரும். எனக்கு வந்து குக்கரில் வச்சே பழகிருச்சு, அதனால் நான் குக்கரில் வைக்கிறேன். உங்களுக்கு கொதிக்க விட்டால் தான் பிடிக்கும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டுக்கோங்க. குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ரெண்டு விசில் அமர்த்திடலாம். கொதிக்க விடையில டைமிங் வந்து கொஞ்சம் கூட குறைச்சி போகும், அப்போ டேஸ்ட் வந்து மாறுபடும். அதனால் ரெண்டு விசில் வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நல்லா ஒரு ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. கரெக்டான அளவில் இருக்குது, ரொம்பவும் தண்ணியாக இல்லை, நல்லா திக்காகவும் இருக்குது. இட்லிக்கு சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக பண்ணக்கூடிய ஒரு குருமா ரெசிபி இது. டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட பார்த்திங்கன்னா நான் தக்காளி சட்னி வச்சுருக்கேன். அதாவது தேங்காய் போட்ட தக்காளி சட்னி. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து திடீர்னு கெஸ்ட்டு வரேன்னு சொன்னாங்க, அதனால் டக்குன்னு வந்து இதை பண்ணிட்டேன் நான். ஸோ தக்காளி சட்னி அரைச்சி வச்சுட்டேன். மாவு வந்து காலையில் தான் ஆட்டினேன்னு பொங்கலை கொஞ்சம் லேட்டாகட்டும், அதுக்கப்புறமா இட்லி ஊற்றிக்கலான்னு. ஸோ வந்து ரொம்ப டக்குன்னு உடனே நினச்ச உடனே பண்ணிடலாம். தேங்காய் மட்டும் எப்பயும் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்திங்கன்னா ஈஸியாக பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே இருக்கும். அதனால் டக்குன்னு வந்து அதை குருமா பண்ணிட்டேன். ஸோ இது மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். ஸோ மழை வேறு பெஞ்சிட்ருக்கா, அதனால் கரண்ட் எப்போ போகும்னு தெரியாது. இன்வெர்டர் இருக்குது, இருந்தாலும் அரைக்கிறது வந்து நம்ம கரண்ட்டில் தான் அரைக்க முடியும். அதனால் இன்றைக்கி ஒரே அவசரமாக பண்ணுறதுனால எல்லாமே சில இதெல்லாம் மறந்து மறந்து போகுது. அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லியில் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்தாச்சு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இது தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து சால்னாக்கு கொஞ்சம் கூட இருந்தால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். கட்டாயம் கல்பாசி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரிய ஆரம்பிக்குது. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். புதினா இலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கொத்தமல்லி இலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இதில் வந்து ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதோட மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சால்னாக்கு வெங்காயம் தான் அதிகமாக இருக்கணும். ஏன்னா நம்ம ப்ளைனாக பண்ணுறதுனால அந்த வெங்காயத்தோட ஃப்ளேவர் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் வெங்காயம் வந்து நிறையவே சேர்த்துக்கோங்க. நல்லா எந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கரைஞ்சி வரணும் அந்த வெங்காயம், அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து இந்த சால்னாக்கு நல்லா இறங்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் ஒரு table spoon chicken sixty five பொடி வந்து சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சிக்கன் மசாலா பொடி இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதுதான் அந்த சால்னாக்கு வந்து அந்த சிக்கன் போட்ட மாதிரியே அந்த ஃப்ளேவர் வந்து கொடுக்கும். இது வந்து இந்த எண்ணெயில் வதக்கிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் எல்லாமே எண்ணெயில் இறங்கிரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே வதக்கி விட்டுக்கலாம். இதில் காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். விருப்பம் இருந்தால் நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். வதங்கிட்டு இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கால் மூடி துருவின தேங்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை. இது இல்லைன்னா அதுக்கு பதிலாக வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கசகசா, ஆறுலேருந்து ஒரு ஏழு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா வதங்கி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த சால்னா தண்ணியாக வேணுன்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கலாம், கெட்டியாக வேணுன்னா கெட்டியாக வச்சுக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இது வந்து திக்காக தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இட்லிக்குனா கொஞ்சம் நல்லா தண்ணியாகவே வச்சுக்கலாம். சப்பாத்திக்குனா கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்கோங்க. புரோட்டா அந்த மாதிரி செய்கிறீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ குருமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குருமா இல்லை வெங்காய சால்னா எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நல்லா அருமையாக இருக்குது. கரெக்டான அளவில் இருக்குது பாருங்கள். நல்லா அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வெங்காயம் மட்டும் கூட சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.